நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் சக்கரவர்த்தியாக இருந்ததோடு அத்தனை பேருடைய உள்ளங்களையும் ஆன்மீகத்தின் பெயரால் வென்றெடுத்திருந்தார்கள். அவருடைய விரலசைவை அப்படியே கட்டுப்படக்கூடிய மக்களை உண்டாக்கி இருந்தார்கள். அவருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய, பின்பற்றக்கூடிய மக்களை பெற்றிருந்தார்கள். அவ்வளவு பெரிய அன்று வாழ்ந்த மக்களில் மாத்திரமில்லை, உலகம் அழியும் காலம் வரை இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு தலைவர் உலக வரலாற்றில் இருந்ததே கிடையாது. மக்களை திரட்டுவதாகட்டும், சொல்லுக்கு அப்படியே அடிபணியக்கூடிய மக்களை உருவாக்கியதாகட்டும், அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான அதிக சக்தி வாய்ந்த மிகப்பெரிய தலைவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய உரை என்றால், இறுதி உரை என்றால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஒரு புறம்போக்கு பேசுற மாதிரி அவர்கள்லாம் பேசுவார்கள். அப்ப அவர்களுடைய அந்த பதவி, அந்த தகுதி, அந்த நேரம், அவருடைய காலம் நெருங்கிவிட்டதெல்லாம் உணர்ந்து மக்களுக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய 23 ஆண்டு காலம் எதை பிரச்சாரம் செய்தார்களோ, எதன் அடிப்படையில் அந்த மக்களை உருவாக்கினார்களோ அத்தனை போதனையும் சாறு பிழிந்து ரத்தின சுருக்கமாக, அதுக்காக 4 மணி நேரமா பேசினாங்க இல்ல, மிக குறைந்த நேரம் பேசினார்கள். அதுக்குள்ள அனைத்தையும் உள்ளடக்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பேரை அமைத்தார்கள். இந்த இறுதி பேருரையில முக்கியமாக அவர்கள் சொன்னார்கள், மக்களே, இந்த இடத்தில் நான் இப்போது உரையாற்றி கொண்டிருக்கிற இந்த இடத்தில் அடுத்த ஆண்டு நீங்கள் என்னை காண்பீர்களா என்று எனக்கு தெரியாது. மரணத்தை அறிவிக்க முடியாது, சூசகமாக சொல்றாங்க. இதுதான் என்னுடைய கடைசியாக நான் உங்களை எல்லாம் கூட்டமாக சந்திக்கிற கடைசி வாய்ப்பு. இதற்கு பிறகு இந்த இடத்தில் என்னை சந்திப்பீர்களா, அல்லாஹ் சந்திக்கும் வாய்ப்பை தருவானா என்று எனக்கு தெரியாது என்று தன்னுடைய இறுதி நாளை நினைவுபடுத்திவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த இறுதி பேருரையில உலகத்துக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை கோடிட்டு காட்டுகிறார்கள். முஸ்லிம்கள் மாத்திரம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களையும் அழுத்தம் திருத்தமாக அதில் பதிவு செய்கிறார்கள். அதில் முக்கியமாக அவர்கள் கவனிக்கிறார்கள், மனித குலம் தனக்குள்ளே வேறுபட்டு கிடக்கிறது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சாதியின் பெயரால், நிறத்தின் பெயரால், குலத்தின் பெயரால், கோத்திரத்தின் பெயரால், நாட்டின் பெயரால், தேசத்தின் பெயரால், மொழியின் பெயரால் ஒவ்வொரு வேறுபட்டு கிடக்கிறான். வேறுபட்டு கிடப்பதோடு மாத்திரம் இல்லாம ஒவ்வொருவனும் தன்னை உயர்ந்தவன் நினைத்துக் கொள்கிறான், மற்றவனை தாழ்ந்தவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற விதத்திலே அவங்களுடைய அதிரடி நடவடிக்கைகளோடு அந்த உரை அமைகிறது.
அந்த உரை எப்படி அமைக்கிறார்கள்? அந்த உரையை ஆற்றுவதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் அரபா மைதானம். இந்த அரபா மைதானம் ஆரம்ப காலத்திலே மக்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடியவர்கள் குழுமுகிற இடமாக இருக்கவில்லை. அன்றைக்கு இருந்த அரபுகள் வந்து காபத்துல்லாவில் ஹஜ் செய்தார்கள். அவர்கள் நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல் என்கிற அடிப்படையில் அவர்களும் ஹஜ் செய்து வந்தார்கள். அந்த ஹஜ்ஜில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அரபா என்று ஒரு இடம் இருக்கிறது, முஸ்தலிஃபா என்று ஒரு இடம் இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும். மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூடுவார்கள் இல்லையா, அதை ரெண்டா பிரிச்சு வச்சிருந்தாங்க. எப்படி பிரிச்சாங்க? முஸ்தலிஃபா என்கிற அந்த மைதானத்தில் உயர்ந்த குலத்துக்காரர்கள் மட்டும்தான் கூடணும். முஸ்தலிஃபா என்ற இடத்துல போய் கூடி அவங்களெல்லாம் அந்த கூட்டமாக அந்த ஹஜ்ஜு கிரிகள் நிறைவேற்றுவதற்கு தேர்ந்தெடுத்து கொண்ட இடம் முஸ்தலிஃபா. குறைஷு குலம், ஹாஷிம் குலம், இப்படி யாரெல்லாம் உயர் குலத்தவராக இருக்கிறார்களோ அவங்க தான் அங்கே கூடுவார்கள். அரபாங்கிற இடம் என்னன்னு கேட்டா, அந்த ஊர்ல ஒதுக்கப்பட்டு சேரின்னு சொல்லுவாங்கல்ல, சேரி பக்கமே நீ வீடு வாங்குவீங்களா என்று மக்கள்கிட்ட ஒரு கருத்துருவாக்கம் இருக்கிறத, அந்த மாதிரி சேரி மாதிரி அந்த அரபா என்கிற பகுதியை ஒதுக்கி வைத்து இதெல்லாம் மூணாம் தரத்து மக்கள் அங்கே போ. ஹஜ்ஜிக்கு வந்தாலும் முதல் தரத்து மக்கள் வர வேண்டிய இடம் முஸ்தலிஃபா, மூன்றாம் தரத்து மக்கள் வர குழும வேண்டிய இடம் அரபா என்று அங்க பிரிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய முதல் ஆலயத்தில் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி செய்கிறோம் என்கிற பெயர்ல இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றல்கள் இந்த ஹஜ்ஜில இந்த அநியாயத்தை கடைபிடித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த முதல் தரத்தில் உள்ளவர்கள். இவர்கள் எதை முதல் தரம் என்கிறார்களோ அந்த குறைஷ் குலத்திலே உள்ளவர்கள் நபிகள் நாயகம். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்ற முக்கியமான சஹாபாக்கள் எல்லாம் உயர் குலத்தில் உள்ளவர்கள். அந்த உயர் ஜாதி என்றவன் கருதி இருந்தானே அந்த நிலையில் உள்ளவர்கள். அப்ப அன்றைக்கு ஹஜ்ஜில என்ன வழிமுறையாக இருந்ததோ அதன்படி செய்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் எங்க போயிருக்கனே, முஸ்தலிஃபாவுக்கு போய்விட்டு பின்னாடி வந்த மக்கள் இருப்பாங்களே, அவங்களை நம்பி வந்த மக்கள், ஏழைப்பாளைகள் இருப்பாங்களே, அடித்தட்டு மக்கள் இருப்பாங்களே, நீ எல்லாம் ஓடு அரபாவுக்கு என்று சொல்லி இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல புரட்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த உரை நிகழ்த்துவதற்கு தேர்ந்தெடுத்த இடம் என்ன தெரியுமா? எல்லாம் அரபாக்குவா, முஸ்தலிஃபா கிடையாது. இனிமே அரபாவில் தங்குவதுதான் ஹஜ். அல் ஹஜ்ஜு அரபான்ட்டாங்க. ஹஜ்ஜினாலே இனி அரபா தான். அரபாவுடைய எந்த அரபாவை நீ தீண்டத்தகாதவர்களுக்கு உரியது என்று ஒதுக்கி வைத்திருக்கிறாயோ, எந்த அரபா மைதானத்தில் உயர் சாதியினர் கால் வைக்க கூடாது என்று சொல்கிறாயோ, அந்த அரபாவில் தான் நான் குழும போகிறேன். என்னை பின்பற்றி வருகிற எல்லா மக்களும் வரப்போகிறார்கள். எனக்கென்று உயர் சாதியைச் சேர்ந்த எனக்கு ஒதுக்கி வைத்திருக்கிறாயே, அங்கே நான் வரமாட்டேன் என்று சொல்லி எல்லா மக்களையும் அரபாவில் குழும செய்தார்கள். அடி எப்படி அடி? அந்த உயர் சாதியினருக்கு இதுக்கு நிகரான ஒரு அடி இருக்குமா?
என்னடா இப்போ நம்ம இவ்வளவு காலங்காலமாக கட்டி காத்துட்டு வந்திருக்கோம், அவ்வளவையும் ஒரு செகண்ட்ல அடிச்சு தகர்த்துட்டாரே என்று புரட்சியை வந்து செயல் வடிவத்தில் கொண்டு வருகிறார்கள். அப்ப அந்த உரையாற்றுவதற்கு இன்றைக்கு நம்ம அரபாவில் கூடுகிறோம். அரபாவில் கூடு வரலாறு என்ன? அனைவரையும் சமமாக நிறுத்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்த புரட்சியின் அடையாளம் தான் அரபா மைதானம். அந்த அரபா மைதானத்திலே குழுமி வைத்து மக்களுக்கு என்ன செய்யறாங்க? அறிவுரை சொல்கிறார்கள். அந்த அறிவுரை எல்லாம் எப்படி இருந்தது? இதுதான் முக்கியமான அறிவுரை தான். அவர்கள் ஆற்றிய அறிவுரைகள்ல மனித குலத்துக்கு சொன்ன முக்கிய விஷயம் என்ன? அல்லாஹ் இதை Quran ல சொல்றான், சும்மா அஃபீலு மின் ஹைது அஃபாலன் நாஸ், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை எந்த இடத்திலே வைத்திருக்கிறானோ அங்கிருந்து நீங்களும் புறப்படுங்கள், உயர் சாதியினர் கூடுகிற இடத்திலே புறப்படாதீர்கள், எல்லாம் அந்த அடித்தட்டு மக்கள் கூடுகிற அரபாவுக்கு போங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வும் திருமறை Quran ல கட்டளை எடுக்கிறான். அங்க போய் கொண்டு மக்களுக்கு சொல்கிறார்கள் அறிவுரை பாருங்க, ஆனா அறிந்து கொள்ளுங்கள், யா யுஹன்னாஸ் மக்களே, இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் ஒரே ஒருவன் தான். நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வந்திருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுவோராக இருந்தாலும் சரி, எந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நிறத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் அத்தனை பேருக்கும் ரப்புக்கும் வாஹிதுன், உங்கள் அனைவருடைய ரப்பு ஒருவன் தான். இதை கூட பல பேர் சொல்லுவார்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒருத்தன் தான் என்று ஒரு மந்திரமாக, சடங்காக, அர்த்தமற்ற ஒரு உளறலாக சொல்வார்கள். அதுக்கடுத்து சொன்ன விஷயம் முக்கியமானது, உங்களுக்கு இறைவன் மட்டும் ஒருவன் அல்ல, இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய தகப்பனும் ஒரே ஒருவன் தான். உங்க அத்தனை பேருக்கும் தகப்பன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ ஒரு தந்தைக்கு அத்தனை பேரும் பிறந்தால் அந்த சமூகத்தில் உயர்ந்தவன் என்று ஒருத்தன் சொல்லிக்கொள்ள முடியுமா? ஒரு ஐயர் இருக்கிறார் என்றால் அவர் யாரு? அவரும் ஆதமுடைய மகன். ஒரு தலித் இருக்கிறார் என்றால் அவர் யாரு? அவரும் ஆதம் என்ற தந்தையுடைய வழித்தோன்றல். முதலியாரும் அந்த வழித்தோன்றல் தான், குறைஷியும் அந்த வழித்தோன்றல் தான், ஹபஷியும் அந்த வழித்தோன்றல் தான், தமிழனும் அந்த வழித்தோன்றல் தான் என்பதை எப்படி சொல்றாங்க? பேசிக்கல கொண்டே கையை வைக்கிறாங்க. இந்த தீண்டாம ஒழியணுமா இருந்தால் உன்னுடைய சட்டங்களால் ஒழிக்க முடியாது, தத்துவத்தை சரியான முறையில் சொல்லு. எப்படி சொல்லணும்? இவங்க என்ன சொல்லுவாங்க? சமத்துவத்துக்காக வேண்டி இவங்க சில தத்துவங்களை சொல்லுவாங்க. எப்படி? நாமெல்லாம் ஒன்றுபட வேண்டும். ஏண்டா ஒன்றுபடணும்? எல்லாம் 10 மாசம், நீனும் 10 மாசம் நானும் 10 மாசம் தாய் வயிற்றுல, அதனால் நம்ம சமம் அப்படிம்பாங்க. 10 மாசம் இருந்தா சில மிருகங்கள் கூட 10 மாசம் இருக்கு சமமா? அதுவும் நம்மளு மனிதன் 10 மாசம் இருக்கிற மாதிரி 10 மாசம் கருவுல இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் இருக்கிறது. இவங்க ஒன்றுபடுத்த தத்துவம், இதான் தத்துவமா. எல்லாரும் 10 மாசம், நீனும் 10 மாசம் நானும் 10 மாசம். இன்னொருத்தன் என்ன சொல்லுவான்? நம்மளாம் ஒன்றாக வேண்டும். எப்படா ஒன்றாகிறது? உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிகப்பு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் உடல் தானடா கருப்பு, ரத்தம் சிவப்பு தானே, உதிரம்டா ரத்தம். உனக்கும் சிவப்பு எனக்கும் சிவப்பு ரத்தம் ஒன்னா உயருவோம். பண்ணிக்கு தான் சிவப்பு, ஒன்னாயிருவோமா? பண்ணிக்கு பொண்ணு கொடுப்பியா? அப்ப உதிரம் சிவப்பா இருந்தா அதுல சமத்துவம் வருமா? உதிரம் சிவப்பா எல்லாத்துக்கும் தான் உதிரம் சிவப்பா இருக்கு. கொசு அடிக்கிறீங்க அதுக்கு தான் சிவப்பா இருக்குது. உதிரம் சிவப்பா இருக்குது, 10 மாசம் கருவுல இருக்கிறோம். இதையெல்லாம் சொல்லிவிட்டு என்ன செய்யறான்? வாங்க நம்மளாம் ஒண்ணுங்கிறான். இந்த வருட தத்துவம் ஒண்ணாக்குமா? Islam நபிகள் நான் என்ன சொல்றாங்க? அனைவருக்கும் தகப்பன் ஒண்ணு. முடிஞ்சு வச்சுக்கிறதா. இதான் சமத்துவம். எல்லாருக்கும் தகப்பன் ஒண்ணுன்னா அப்புறம் என்ன பிறப்பால் வசந்தவன், திறமையால் வசந்தவன் சொல்லு. நல்லா படிச்சியா வசந்தம் சொல்லி தொலைச்சிட்டு போ, நல்ல வணக்கமா செஞ்சுட்டு போ, வசந்தவன் சொல்லிட்டு போ, சாதனைகள் செஞ்சியா அதனால வசந்தம் சொல்லிட்டு போ. அவனவனுடைய உழைப்பால், திறமையால், ஆற்றலால், சேவையால் ஒருவன் உயர்ந்தவன் என்று சொன்னால் அதுக்கு காரணம் புரிகிறது. நம்ம கண் கூட பார்க்கிறோம், முட்டாளும் படிச்சவனும் சமம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இவருக்கு பிறந்ததால் உயர்ந்தவன், அவருக்கு பிறந்ததால் மட்டமானவன், அவன் கூமுட்டையா இருந்தாலும் அவன் உசந்தவன், இவன் அறிவாளியா இருந்தாலும் இவன் தாழ்ந்தவன், இப்படின்னு சொல்லி பிறப்பின் அடிப்படையில இந்த ஏற்றத்தாழ்வு வைத்துக் கொண்டு ஒன்னா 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 அப்படி ஒன்னா வருது. அடிப்படை என்ன? நபிகள் நான் சொல்றாங்க, ரப்பு எப்படி உங்கள் அனைவருக்கும் ஒருவனோ, உங்கள் அனைவருக்கும் இறைவன் எப்படி ஒருவனோ, இந்த மனித குலத்தை உருவாக்குவதற்காக ஆதம் என்கிற ஒருவரைத்தான் இறைவன் படைத்தான். எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும், எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் அந்த ஒரு ஆதமின் பிள்ளைகள். இத மனசுல உள்வாங்கி ஒருத்தன் நம்பினால் சமத்துவம் வருமா வராதா? அரபாவில் அதை செஞ்சு காட்டினாங்க. அரபா மைதானத்தில் போய் ஏன் ஒன்னா கூடினாங்க? அவன் என் சகோதரன், யாரை நீ ஒதுக்கி அரபாவில் வைத்திருக்கிறாயோ, சேரியில் வைத்திருக்கிறாயோ, அவனும் ஆதமுடைய பேரன், நானும் ஆதமுடைய பேரன். எங்க ரெண்டு பேருடைய முப்பாட்டன் ஆதம், நாங்கள் ஆதமுடைய பிள்ளைகள் என்ற அடிப்படையில் போய் குழுமுனாங்களா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின இந்த தத்துவத்தினால் ஏற்பட்ட புரட்சி. எந்த தத்துவம்? உங்கள் அத்தனை பேருக்கும் தகப்பன் ஒருத்தன். அல்லாஹ் இதை Quran ல சொல்லி காட்டுகிறான். மனிதர்களே, இன்னா கலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறோம். உங்க எல்லாரையும் படைத்ததற்கு நான் முதல் படைப்பாக படைத்தது ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை தான். 10 ஜோடியை கடவுள் படைத்திருந்தா ஒவ்வொரு ஜோடிக்கு பிறந்தவன் பெருமை அடிச்சுக்கிறோம், நாங்க அந்த ஜோடிக்கு வந்த ஆளுக்கு, நாங்க இந்த ஜோடியிலிருந்து வந்த ஆளுக்குன்னு சொல்லி பெருமை அடித்துக் கொள்ள கூடாது என்பதற்காக இறைவன் என்ன அடிப்படையை நமக்கு கற்றுத்தர்றான்? ஒரே ஒரு ஜோடியை படைத்து அவர்களுக்குள்ள சகோதரர்களுக்கு மத்தியில கூட இந்த உறவுகள் நடக்கும். அது நடந்தாலும் பரவாயில்லை. ஒரு ஜோடி இருந்தா அண்ணன் தம்பிக்கு அண்ணன் தங்கச்சிக்குள்ளதான திருமணம் நடந்து ஆகணும். இன்னொரு ஜோடி சம்பந்தம் பண்றதுக்கு இல்லையே, அது இருந்தாலும் பரவாயில்லை, சமமா இருக்கணும், ஒரே குலமா ஒன்றே குலம் என்று ஆக வேண்டும் என்பதற்காக இறைவன் என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு ஜோடியைத்தான் படைத்தான். இந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் உலகத்துல எவனை எத்தனை நீ வன்கொடுமை சட்டத்தை கொண்டு வந்தாலும் உனக்கு நடக்கவே நடக்காது. இந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நாமெல்லாம் யாரு? இங்க இருக்கக்கூடிய மக்களில் பாதி பேர் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்திருப்போம், தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்திருப்போம். ஆனா நமக்கு தெரியாது, எங்க இருந்தோம் தெரியாது, என்னவா தெரியாது, நம்ம எந்த சாதியிலிருந்து வந்தோம் என்பதே தெரியாத அளவுக்கு ஏற்கனவே முஸ்லிமாக இருந்த சமுதாயம் பிறகு Islam ஆ வந்தவர்களை அப்படி அரவணைத்துக் கொண்டதா இல்லையா? இரண்டரை கலந்து விட்டார்களா இல்லையா? இந்த மாதிரியான தத்துவம் எதனால் ஏற்பட்டது என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவுல இறுதி பேர்ல சொன்னாங்களே, இந்த அடிப்படை தான். எந்த அடிப்படை? இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், உங்கள் அத்தனை பேருக்கும் தகப்பன் ஒரே ஒரு தகப்பன் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, அலா தெரிந்து கொள்ளுங்கள், லா ஃபதுல் அலி அரபியின் அலா அஜமியின். அரபின்னு சொல்லி பாருங்களேன், நீ தமிழனா? தமிழனை துரோகின்றாங்க. தமிழனா இருந்தா என்ன செய்யறான்? தமிழனா இருந்தால் தமிழன் சேர்ந்தவன்னுக்குருவான். மலையாளி நான் தான் சேர்ந்தவன்னுக்குருவான். கன்னடத்துக்காரன் நான் தான் சேர்ந்தவன். ஒவ்வொரு மொழி பேசுறவனு நான் தான் சேர்ந்தவன் இப்படிங்கிறது தான் உலகம் பூரா இருக்கிற பகுத்தறிவாதி அப்படித்தான் இருக்கிறான். நம்ம தமிழ்நாட்டு பகுத்தறிவாதிகள் எடுத்து பாருங்களேன், Tamil தமிழுமாங்க. என்னடா Tamil? நாங்கள் தமிழன். தமிழண்டா என்ன? ரத்தத்தில் உள்ளதா? தமிழண்டா என்ன? அது என்ன மேட்ரு சொல்லு? தமிழனை மலையாளி சோதனை பண்ணா தமிழனுக்கு தனி மூலக்கூறு எதுவும் கிடைக்குமா? அட என்னடா தமிழ மலையாளி பாஷை கற்றுக் கொள்வதற்காக நம்ம அப்பம்பாட்டு சொல்லி தந்தபடி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப இந்த தமிழன் என்கிற பெயரால் என்ன செய்யறான்? கல் தோண்டி மண் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி தமிழ்மா. கல்லு மண்ணெல்லாம் தோண்டாமே மண் தோன்றிட்டானா Tamil. அந்த இடத்துல தோன்றிருப்பான் உங்களுக்கு. கல்லும் இல்லை மண்ணும் இல்லை, கல்லும் மண்ணும் தோன்றாத காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி. சரி, முன் தோன்றியே இருக்கட்டுமே, அது சிறப்பா? முன் தோன்றின விட பிந்தி வந்தவன் பெரிய பெரிய விஞ்ஞானிகள் வரலையா? இது என்ன பெருமைங்கிறேன். அப்ப எந்த மொழி பேசுறவன் எடுத்துக்கொண்டாலும் அந்த மொழியால் நான் சிறந்தவன் அது சிறப்புக்கு அடையாளமாக்குறான். அமெரிக்காவோட நான் சிறந்தவன், அவன் லண்டனோட நான் சிறந்தவன் இப்படிங்கிறான். எதனாலன்னா நாங்க பேசுற Tamil, அவன் பேசுற இங்கிலீஷு இப்படிங்கிறான். அது அந்த வியாதி அவனுக்கு இருக்கிறது, இவனுக்கு இருக்கிற மாதிரியான வியாதி அவனுக்கு இருக்கிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க? அரபிகள்கிட்ட சொல்றாங்க. அரபிகள்கிட்ட சொல்றதுல என்ன முக்கியமான விஷயம் என்றால், உலகத்தில் அவனுக்கு நிகரான ஒரு மொழி வெறியன் இருந்ததே கிடையாது வரலாற்றில். நீ தமிழன் பெருமை அடிக்கிறிய, இதெல்லாம் ஜுஜுபிமாங்க, ஒண்ணும் இல்லை. அவனுடைய பெருமை எப்படி? அவனுக்கு பேர் அரபிங்கிறான்ல, அரபி அல்லாத பாஷை பேசுறவனுக்கு அவன் வச்ச பேர் அஜமீன் தான். அஜமீன் என்ன தெரியுமா? கால்நடை. அதாவது அவ தான் மனுஷன் பாஷை பேசுறாராம், Tamil பேசுனா அஜமி, அது ஆடு மாடு.
மலையாளம் பேசுனா அஜமி ஆடு மாடு, இங்கிலீஷ் பேசுனா ஆடு மாடு உளரும்ல கத்தும்ல பேங்கும்ல, அதுக்கு அதனுடைய தரஜா என்ன, அந்தஸ்து என்ன? அந்த அந்தஸ்து தாண்டா எல்லா மொழிக்கும் உண்டு, எங்க மொழி தாண்டா ஃபர்ஸ்ட் தான். அரபிக்காரனுடைய திமிரு எப்படின்னு கேட்டா, அரபியை தவிர மற்ற பாஷைகளுக்கெல்லாம் அஜமி என்கிற வார்த்தையை கொண்டு சூட்டினான். அஜமினா கால்நடை மொழி, மனித மொழி அல்ல. அப்ப என் மொழி மாத்திரம்தான் மனிதன் மொழி, மற்ற மொழிகள் எல்லாம் மிருகத்தின் மொழி என்று சொன்னானே, அந்த அரபியிட்ட போய் அரபியை தாய்மொழியாக கொண்ட முகமது நபி சொன்னார், லா ஃபதல அரபியின், அரபு மொழி பேசுற எவனுக்கும் சிறப்பு இல்லை, அல்ல அஜமியின், வேற மொழி பேசுகிறவனை விட எவனுக்கும் சிறப்பு இல்லை. நான் அரபி தான் பேசுறேன், இன்னும் சொல்ல போனா Quran அரபியில தான் இருக்கிறது, என்னுடைய போதனைகள்லாம் அரபியில் தான் இருக்கிறது, ஆனால் அரபி மொழி சிறந்தது கிடையாது. அரபு மொழி பேசுகிற காரணத்தினால் ஒருவன் சிறந்தவன் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து வலாலி அகமர அல அஸ்வத, சிவப்பாக இருக்கிறவனுக்கு கருப்பாக இருக்கிறவனை விட எந்த சிறப்பும் கிடையாது. இதுவும் அங்க தலைவிரித்து ஆடிய கொடுமை. அரபு நாடுல கருப்பர்கள் சொன்னா நிக்ரோக்கள், சுற்று சுற்று முடியாக இருக்கும், முதலெல்லாம் தள்ளி போயிருக்கும், அடுப்புக்கரையை விட என்னை விட கருப்பாக இருப்பார்கள். அந்த மாதிரி கருப்பாக இருக்கிற மக்களுக்கு வந்து தாழ்ந்தவன், இழிந்தவன், கேவலமானவன், அடிமையாக இருக்கிறவன் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அதே நேரத்தில் குறைசிகள்லாம் நல்ல சிவப்பா இருப்பார்கள், கலரா இருப்பாங்க. நபிகள் நாயகம் நல்ல கலரத்தான் இருப்பாங்க. நிறத்தின் பெயரால் பெருமை அடிப்பதாக இருந்தால் நபி அடிக்கலாம். ஏன் சில பேர் என்ன செய்வான்டா, அவன்கிட்ட இல்லைங்கிறதுனால போராடுவாங்க. அவன் ஒடுக்கப்பட்டிருக்கான்னு வைங்களேன், அவனை செவத்தவனா பிறந்த போராடி இருக்க மாட்டான். அவன் கருப்பா இருந்தவனா கருப்பை ஒடுக்கிறியான்னு கேட்பான். செவத்தவன் போராடணும். மார்ட்டின் லூதர் கிங்கு போராடினார்னா அவர் யாரு? அவர் கருப்பர். கருப்பர் கருப்பருக்கு போராடுறாரு. கருப்பன் ஏன்டா ஒழிக்கிறேன், சிவப்பன் போராடணும். கருப்பனுக்கு யாரு குரல் கொடுக்கணும்? அதே மாதிரி அரபு மொழி பேசுறவர் பெருமை அடிக்கிறார், நபி பெருமை அடிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் எழுதவும் படிக்கவும் நபிகள் நாயகத்துக்கு தெரியாவிட்டாலும் பேச்சில அவ்வளவு தெளிவு. அரபு மொழியில பேசுவதற்கு அப்சகுல் அரபு, அரபியில தெல்ல தெளிவாக பேசுகிறவர். பேச எழுத படிக்க தெரியாது, பேச்சில கரை கண்டவர் நபிகள் நாயகம். அப்ப மொழியை வைத்து பெருமை அடிக்காம படிக்க தெரியாதவன் செஞ்சிடலாம், என்னடா மொழின்றாங்க. அவனுக்கு தெரியல, இங்கிலீஷ் தெரியலன்னு வைங்களேன், இங்கிலீஷ்ல ஒரு பாஷை அப்படிமா. ஏன் அவன் படிச்சிருக்க மாட்டான்? அவனுக்கு படிக்கலன்னு சொன்னா அதை வந்து எதிர்ப்பாங்க. முகமது நபியை பொறுத்த வரைக்கும் அந்த மொழியிலே கரை கண்டவர். அவருக்கு பட்டமே என்னன்னா அப்சகுல் அரபுமாங்க.
அரபியிலே அவர்தான் ரொம்ப விற்பனர் பேச்சில், அவ்வளவு தெளிவாக பேசக்கூடிய அந்த பேச்சுடைய ஆற்றலாலும் மக்களை கவர்ந்த அந்த தன்மை எல்லாம் கொடுத்திருந்தான், ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அப்ப அந்த மாதிரியாக இருந்தும் சொன்னார்கள், நான் நல்ல அரபி பேசுவேன், அதனால் சிறந்தவன் கிடையாது அப்படிங்கிறாங்க. கலரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி கலர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலர் இருக்க, நிறத்தை வைத்து பெருமை அடிப்பதாக இருந்தால் அவர்கள் அடிக்கலாம். அந்த மாதிரியான எந்த மாது கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா மாதுளம்பழம் கலருக்கு சிவப்பா மூஞ்சி மாறிடுமா. சிவப்புன்னா எந்த அளவு சிவப்புன்னா மாதுளம்பழம் அறுத்தோம்னா சுளை சிகப்பா இருக்குமே செம்மாதுளை, அந்த செம்மாதுளை சுளையை போல முகமெல்லாம் அப்படின்னு கோவப்படும் போது செக்கச்சவேர்னு மாறிடும். அது மற்ற நேரத்தில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்ப இந்த உளவு கலர்ல இருந்த ரசூல்லா வந்து கலரை வச்சு நிறத்தை வச்சு பெருமை அடிக்கலாமா இல்லையா? அடிக்கல. என்ன சொல்றாங்க? ஒலா அஹ்மர அலா அஸ்வத, சிவப்பா இருக்கிற எவனுக்கு கருப்பா இருக்கிற எவனை விட சிறப்பு இல்லை, கருப்பனும் சமம்தான் சிவப்பனும் சமம்தான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். சொன்னது மட்டுமா, அதை செஞ்சியும் காட்டினாங்க. அவங்களுக்கு வந்து பர்சனல் செக்ரட்டரியா வைத்திருந்ததே பிலால் தான். பிலால் தான் என்ன செய்வாங்க, எதா இருந்தாலும் பிலாலே பிலாலே பிலால்னு கூப்பிடுவாங்க. அவர் யாரு? அவர் கற்பர், நீக்ரோ, அடிமையா விற்கப்பட்டவர், எஜமான அடித்து துன்புறுத்தப்பட்டவர். அவரை விடுதலை செய்யப்பட்ட பிறகு, அவர் Islam த்தை ஏற்ற பிறகு அவர் கொடுத்த அந்தஸ்து என்ன? அவர் அபூபக்கர் என்ன செய்வார்னு கேட்டா செய்து நாம் பாரு, எங்கள் தலைவரையும் பாரு. உமர் அவரை பார்த்து தலைவரையும் பாரு. உமர் அபூபக்கர்லாம் பெரிய குலத்தை சேர்ந்தவர்கள், பெரிய குடித்தனக்காரர்கள், பெரிய பாரம்பரியம் உள்ளவர்கள். அந்த பாரம்பரியம் உள்ள அபூபக்கர் உமரே பிலாலை செய்யுதுனா எங்கள் தலைவர் என்று கருப்பரை சொல்லுகிற அளவுக்கு அந்த மக்கள்கிட்ட மாற்றம். வெள்ளையனை விட கருப்பன் என்ன செய்கிறான் அதை பேசு, என்ன கலரு அதை பேசாத. இன்னைக்கு அதான் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்துக்கெல்லாம் பாடம் கற்பிக்கிறேங்கிறான் ஐரோப்பிய நாகரிகங்கிறான, உலகத்துக்கெல்லாம் சட்டாம்பளையா இருக்கிறான் அமெரிக்கா. அங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த வெள்ளத்தோல் காரணம் இருக்கிற காரணத்தினால் கருப்பர்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க, அந்த வீடியோக்கெல்லாம் வருகிறது. கருப்பன் ஒரு சின்ன தவறு செய்து மாட்டிக்கொண்டால் நாயை விட்டு வெள்ளை போலீஸ்காரன் கடிக்க விடுறான். அதை ரகசியமா வீடியோ எடுத்து பரப்புகிறார்கள். பல மாதங்கள் அந்த கலவரம் அடங்குவதற்கு கொந்தளிச்சிருச்சு கருப்பு மக்கள். எந்த காலத்துல? கற்காலத்திலையா, காட்டுமிராண்டி காலத்திலையா? இப்ப 20ஆம் நூற்றாண்டுல உலக நாகரிகத்தின் தொட்டில் ஏமாத்துறாங்களே, அங்க நடந்த அயோக்கியத்தனம் தான் இது. வெள்ளைக்காரனுக்கு தனி பள்ளிக்கூடம், கருப்பனுக்கு தனி பள்ளிக்கூடம். ஒரு பள்ளிக்கூடத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார வைக்க முடியல அவனுக்கு. நாகரிகங்கிறான், உலகத்தை நான் ஆள போறேங்கிறானே. அந்த நாட்டுல கற்பனை வெள்ளையனை பக்கத்து பக்கத்து டெஸ்கில் உட்கார வைக்க முடியுமா? கற்பனுக்கு தனி பள்ளிக்கூடம், சிவப்பனுக்கு தனி பள்ளிக்கூடம், கற்பனுக்கு தனி பஸ் பேருந்து, சிவப்பா இருக்கிறவனு தனி பேருந்து. அப்ப வெள்ளையனுக்கும் கருப்பனுக்கும் எல்லாம் தனித்தனி, ஒன்றா சேர விடமாட்டேங்கிறான். சேர்ந்தா புகஞ்சிரும், வெடிச்சிரும், கலவரம் வந்து விடும்.
அந்த மாதிரியாக இந்த குலத்தை நிறத்தை வைத்து ஏற்றதால் கற்பிக்கிறாங்களே, இப்படி அரபியும் இருந்தான். எந்த அளவுக்கு இருந்தான்? நபிகள் நாயகத்திலே வந்து பேரமே பேசினான். எப்படி பேசினா? நபிகள் நாயகமே, நீங்க நல்ல கொள்கையை தான் சொல்றீங்க, நாங்க உங்களோட வந்துடுறோம், அவங்களோட நாங்க உட்கார மாட்டோம், நாங்க உங்க மார்க்கத்துக்கு ஒரு ரெடியா இருக்கிறோம், எங்களுக்கு தனியா ஒரு அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி என்ன செய்யுங்க, எங்களுக்கு ஒரு தனியா ஒரு சபையை போடுங்க, அவனுக்கு தனியா ஒரு சபையை போடுங்க, அதுல வந்து அவனுக்கு பேசிக்கிறீங்க, இதுல வந்து எங்களுக்கு பேசுங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுனுச்சு. அதை கேட்கல நபிகள் என்ன சொல்றாங்க? அங்கதான் போய் சொல்றாங்க, இல்லடான்ட்டாங்க. கேட்டீங்கள, லா ஃபல்அலி அஹ்மர் அலா அஸ்வத, கருப்பனை விட சிவப்பனுக்கு எந்த சிறப்பும் எல்லாம் சமம், கருப்பு சிவப்பு மேற்றே இங்க கிடையாது, அரபி Tamil ஆங்கிலம் அந்த மேற்றே கிடையாது, எல்லாம் ஆதமுடைய மகன், சிறப்பு கிடையாது அப்படின்ட்டாங்க. அதே நேரத்தில் கருப்பா இருந்தா சிறந்தவன் ஆண்டா அதுவும் இல்லை, அவ்வளவு அஸ்வதல் அகமர, கருப்பனுக்கு சிவப்பனை விட சிறப்பு கிடையாது என்று இந்த அரபா மைதானத்திலே எந்த சமத்துவத்தை செயல்படுத்தி காட்டினார்களோ அதை அங்க முழங்குகிறார்கள். இதை ஆழமா பதிய வைத்து என் கடைசி உரையா சொல்கிறேன். இதுல காம்ப்ரமைஸ் பண்ணிராதீங்க, இதுல மாறிடாதீங்க, மொழிவெறிக்கு உள்ளாயிராதீங்க, நிறவெறிக்கு உள்ளாயிராதீங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் சொன்னார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த இறுதி பேருரைய Islam த்தை கடைப்பிடிக்காதவன் கூட இதை கடைப்பிடிக்கிறான்.